வீடியோ கிளிக் பண்ணி வந்திருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் டூ திரைப்படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்ததுலேருந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா மாசான சீன்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த காலத்தில் ட்ரெய்லர் எல்லாமே நல்லா மாசாக இருந்தால் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா நிறைய பேருக்கு பிடிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சூப்பரான ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டாக ஸ்டோரியை மட்டுமே சொல்கிற மாதிரியான ஒரு ட்ரெய்லராகவே இந்த இருந்துச்சு. போகிற ட்ரெய்லர் எல்லாமே படத்தில் ஹீரோ இருக்கார், மாஸ் ஹீரோ இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் ரிவீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக ஸ்டோரியை மட்டும் ரிவீல் பண்ணுற மாதிரியான ஒரு ட்ரெய்லராகவே அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்தியன் தாத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கூஸ் பம்ப்ஸான சீ க கட்டை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாமே முழுக்க முழுக்க கதையை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு ட்ரெய்லராகவே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நண்பர்களே, இந்த ட்ரெய்லரில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் தான் உங்கள் சங்கி மங்கி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி அடங்கோ.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரெண்டரை நிமிஷத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அண்ட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க இருந்துட்டு என்ன ஊராடா இது, டே கட்டுற டேக்ஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லை, எங்கே போனாலும் ஒரே திருட்டு லஞ்சமாகவே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒன் திரைப்படத்தில் இந்த லஞ்சத்தை மட்டுமே பேஸ் பண்ணி தான் அந்த கதை எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா லஞ்சத்தோடு சேர்த்து இந்த கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய இஷ்யூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா டேக்ஸுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்கல்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய இஷ்யூஸை பற்றியுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் இருக்க போகுது நினைக்கிறேன். வெயிட் பண்ணும்போது என்னென்ன மாதிரிலாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தார்த்தா இன்ட்ரடக்ஷன் பண்ணுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. எல்லாருமே இந்த லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாயில மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கோம், அதுக்காக ஒரு செயல் கூட பண்ணுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது அவருமே பார்த்தீங்கன்னா லஞ்சத்தால் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் கூட இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா லஞ்சத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்ட் இவங்க எல்லாருமே சேர்ந்தா பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க லஞ்சத்தை ஒழிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தா பார்த்தீங்கன்னா சித்தார்த்தா வந்துட்டு இவங்களெல்லாம் கொல்றதுக்கு ஒரு ஹண்டிங் டாக் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் தாத்தாவில் ரிவீலும் பண்ணுறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்தியன் ஒன் திரைப்படத்தில் இந்த க சீன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த கிளைமேக்ஸில் ஃப்ளைட்டு எரியறது, அதுக்கப்புறமா அந்த போலீஸ்கார் வருவார் இந்தியன் ஒன் திரைப்படத்தில், அவருமே பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. என்னால் முடிக்கவே முடியாத ஒரு கேஸு, அதான் சேனாதிபதியோட கேஸ் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இந்த வர்ம கலையால் பாதிக்கப்பட்டு படுத்திருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் அவர்களும் சிம்பா அவர்களும் பார்த்தீங்கன்னா போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சிம்பா சொல்கிறாரு, இது வர்மக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஆனால் அந்த வர்மக்கலை அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்தியன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வர்மக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்ல தான் செய்வாங்க. அதால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. அதாவது அடித்தா படுத்துருவாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வர்மக்கலையில் என்ன ஆகும், அந்த நரம்பெல்லாம் வந்து எப்படி இதாகுது, எப்படி வந்து அடித்தோடனே படுத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அந்த படத்தில் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக ரிவீலும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்களை காட்டுறாங்க. கமல்ஹாசன் அவரோட லுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு திரைப்படத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது போன இந்தியன் ஒன்னோட இந்த படத்தில் ரொம்ப வயசான மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் இருக்கிற மாதிரி ஒரு ஆள். ஸோ அதுக்கு எப்படி டிசைன் பண்ணணுமோ அந்த மாதிரி கரெக்டாகவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் பெர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசனுக்கு சிங்காகவும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தார்த் அவர்கள் இருந்துட்டு, சின்ன வயசில் நீங்கள் தானே சொன்னீங்க லஞ்சம் வாங்கக்கூடாது திருடக்கூடாதுன்னு, இப்போ பெரிய ஆனோன்னா நீங்களே இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் கூட தான் பார்த்தீங்கன்னா சித்தார்த் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே வளர்ந்துருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சித்தார்த் அவர்கள் அவரோட பேரனாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பார்ட் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா அவரோட மகனை வந்து கொண்டு கொண்டு வருவார். அண்ட் ஆல்சோ வேறு யாரோட பையனோ பார்த்தீங்கன்னா எடுத்து வளர்த்திருக்கணும், பேரனாக வளர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் யோசிச்சிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமா அந்த லஞ்சம்லாம் நிறையா வாங்கி நிறையா பேர் தற்கொலைலாம் பண்ணிக்கிறதுனால மறுபடியும் நம்ம வந்து போராட்டம் பண்ணி தான் ஆகணும், அப்போ நம்ம பண்ண மாதிரி இப்போ பண்ணால் தான் வந்து இந்த லஞ்சம்லாம் ஒழியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நினைக்கிறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்ட் ஒனில் வர மாதிரியே இந்த இரண்டாம் சு சுதந்திர போராட்டம், நீங்கள்லாம் காந்தி வழியில் நான் நேதாஜி வழியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் ஒனில் வந்த டைலாக்கை அப்படியே ரிவீல் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான கட்டுவுமே பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த சீனில் தேட்டரில் பார்க்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமே இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா மீண்டும் அந்த லஞ்சத்தில் ஒழிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது அந்த படத்துடைய க கதையாக இருக்க போகுது. ஸோ இன்னும் படத்துடைய பார்ட் த்ரீலாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுக்கான லீடுமே அது எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஓவரால் இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தாலும் ரொம்பவே நல்லா எடிட் பண்ணியிருந்தாங்க. முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரில் கன்வே பண்ணியிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நீங்கள் இந்த ட்ரெய்லரை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மறக்காம நம்ம சிங்கம் இங்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு மீண்டும் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அதுக்கு எப்படி?